வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 40, அன்பின் ஆழம். ஸ்கூல் முடிந்து வெளியே வந்த சஞ்சனா அங்கு காயத்ரியுடன் சூர்யாவும் இருப்பதை பார்த்து அவர்களிடம் வந்தாள். சூர்யா சஞ்சனாவிடம், யார் அந்த பசங்க என்று கேட்க, அங்கு நின்று கொண்டிருந்த 4 பேரை காட்டவும் அவர்களிடம் சென்ற சூர்யா பலார் பலார் என்று அவர்கள் கன்னத்திலேயே வைத்தான். காயத்ரியோ சூர்யா வேணாம் என்று தடுக்க அவனும் அவர்களை அடிக்க ஆரம்பித்து விட்டான். அவர்கள் அனைவரும் பயந்து சூர்யாவிடம் சரண்டராகவும் சஞ்சனா வா என்று சூர்யா அழைக்க சஞ்சனா சூர்யாவின் அருகில் சென்றாள். இனிமே சஞ்சனாவை யாராவது டீஸ் பண்ணீங்க அவ்வளவுதான் என்று சூர்யா மிரட்டவும், சாரிங்க சார், இனிமே எதுவும் பண்ண மாட்டோம் என்றவர்கள் சாரி சஞ்சனா சிஸ்டர் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அங்கிருந்து ஓடிவிட்டனர். அவர்கள் ஓடுவதை பார்த்து சிரித்து கொண்டே சஞ்சனா சூர்யாவை பார்க்கவும் காயத்ரி கோபமாக, ஏன் சூர்யா இப்படி பண்றீங்க? ஸ்கூல்ல யாராவது ஸ்டாஃப்ஸ் பார்த்துருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கும் என்று சொல்லவும் சஞ்சனாவோ சிரித்து கொண்டே thanks மாமா என்றாள். ஏய், இவ்வளோ ப்ராப்ளமை பண்ணிட்டு நீ என்ன thanks சொல்லிட்டு இருக்க என்று காயத்ரி திட்டவும், காயு நீ ஏன் அவளை திட்டுற? எத்தனை நாளைக்கு தான் பொண்ணுங்க பயந்து பயந்து ஓடி ஒளிவீங்க என்றவன் சஞ்சனாவிடம், இனிமே பிரச்சனை வந்தா என்கிட்ட சொல்லு சரியா? என் நம்பரை நோட் பண்ணிக்கோ, உனக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் எனக்கு கால் பண்ணு என்று சூர்யா சொல்லவும் சரிங்க மாமா என்று சிரித்தாள் சஞ்சனா. சூர்யா காயத்ரியை பார்த்தவன், பிரச்சனைன்னு சொல்றப்போ நீ தைரியம் சொல்லாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக சொல்ற என்று சூர்யா திட்டவும், நான் என்ன பண்றது என்று காயத்ரி கேட்டாள். நீ தைரியமா இருந்தாதான் உன்னை பார்த்து சஞ்சனா தைரியமா இருப்பா என்று சூர்யா சொல்லவும், சரி சரி நீங்க ஓவரா சரி சரி நீங்க ஓவரா ஆத்தாம கிளம்புங்க, டைம் ஆயிடுச்சு என்றாள் காயத்ரி. சஞ்சனா மற்றும் காயத்ரியிடம் சொல்லிவிட்டு சூர்யா அங்கிருந்து கிளம்பவும் சஞ்சனா பாயத்தான் என்று சொல்ல சூர்யா சிரித்து கொண்டே அங்கிருந்து கிளம்பினான். அவன் சென்றதும் சஞ்சனாவை திரும்பி பார்த்து காயத்ரி, ஆமா என்ன நீ சூர்யாவை மாமா அத்தான்லாம் சொல்ற என்று கேட்க, ஆமா முறையா தானே கூப்பிட்டேன் என்று சஞ்சனா கேட்கவும், முறையா என்று காயத்ரி முறைத்தபடியே அவளை பார்த்தாள். சஞ்சனா சிரித்து கொண்டே, ஆமாக்கா அக்காவோட ஹஸ்பண்டை அத்தான்னு தானே சொல்லுவோம் என்று சஞ்சனா குறும்பாக சொல்லவும், ஓ அப்போ முடிவே பண்ணிட்டியா என்றாள் காயத்ரி. ஆமா என் அக்காவுக்கு ஏத்தவர் தான் எங்க சூர்யா மாமா என்று சஞ்சனா சொல்லவும், உனக்கு சூர்யாவை பிடிச்சிருக்கா சஞ்சனா என்று காயத்ரி ஆர்வமாக கேட்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, நீ சூர்யாத்தானே கல்யாணம் பண்ணிக்கோ என்று சஞ்சனா சொல்லவும் இருவரும் பேசி சிரித்து கொண்டு அங்கிருந்து சந்தோஷமாக வீட்டிற்கு கிளம்பினர். சூர்யாவிற்கு ஒரு வழியாக ஃபைனல் செமஸ்டர் முடிந்தது. வேலை தேடி சூர்யா அலைய ஆரம்பிக்க அவனது படிப்பிற்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை. காயத்ரியும் 3ஆம் ஆண்டு முடித்து 4ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்தாள். காயத்ரியின் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தனர். அது தெரிந்த காயத்ரி, அம்மா இப்பவே எதுக்கு எனக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, நான் கொஞ்ச நாள் வேலைக்கு போகிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லவும், அதெல்லாம் முடியாது காயு, நாங்கள் முதல்ல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறோம், நீ அதுக்கப்புறம் உன் புருஷன் வீட்டுக்கு போயிட்டு வேலை பண்ணு, இல்லை ஏதாச்சும் பண்ணு, காலத்தில் எங்கள் கடமையை நாங்கள் முடிச்சிடுறோம் என்று சொல்லவும் அதற்கு மேல் காயத்ரியால் அவள் வீட்டில் பேச முடியவில்லை. சூர்யா கிடைக்கும் வேலையெல்லாம் பிடிக்கவில்லை என்று சொல்லி 6 மாதத்திலும் 1 மாதத்திலும் அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே வந்து விடுவான். சூர்யாவிடம் எப்படி புரிய வைப்பது என்று யோசித்த காயத்ரி சூர்யாவை சந்திக்க காத்து கொண்டிருந்தாள். சூர்யா வந்ததும் காயத்ரி எதுவும் பேசாமல் அவனை பார்த்து முறைத்து கொண்டே இருக்க, என்ன மேடம் ரொம்ப கோவமா இருக்க மாதிரி இருக்கு என்று சூர்யா கேட்கவும், ஆமா சூர்யா, நீ ஏன் இப்படி பண்ற என்று கேட்க, நான் என்ன பண்றேன் என்றான். எங்க வீட்டில் எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க என்று காயத்ரி சொல்லவும், என்ன உனக்கு இன்னும் ஃபைனல் இயர் கூட முடியல அதுக்குள்ளேயுமா என்று கேட்க, ஆமாம் எப்போ எக்ஸாம் முடியுதோ உடனே மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க என்று காயத்ரி சொல்லவும் சூர்யா தீவிரமாக யோசித்து கொண்டிருந்தான். ஃப்யூச்சரில் என்னதான் பண்ணுறதா இருக்க சூர்யா, ஏதாவது ஒரு ஜாப் போய் செட்டில் ஆகுன்னு தான் நான் உன்கிட்ட 2 இயர்ஸ்க்கு மேலே சொல்லிட்டு இருக்கேன். நீ போகிற ஜாபெல்லாம் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா எப்படி என்று காயத்ரி கோபப்படவும், என்ன என்ன பண்ண சொல்கிற காயு, எனக்கு என்னோட ஃபீல்டில் ஜாப் கிடைக்கல, நீ சொன்னேன்னு ஹெல்ப் டெஸ்க் கால் சென்டர்னு ஒர்க் பண்ண பார்த்தேன், என்னால் அதுலேயும் இருக்க முடியல என்று சூர்யா சொல்லவும், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் சூர்யா, என்னால் எங்கள் வீட்டில் பேச முடியாது, நல்ல பொசிஷனில் நீ இருந்தால் தான் என்னால் ஏதாவது பண்ண முடியும் என்றாள் காயத்ரி. அதை கேட்ட சூர்யா கோபமாக, இல்லைன்னா உங்கள் வீட்டில் பார்க்குற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு என்னை விட்டுட்டு போயிடுவியா என்று கேட்க, ஆமாம் வேற என்ன பண்ணுறது என்றாள் கோபமாக. அப்பப்போ போய் நல்ல செட்டிலான ஃபாரின் மாப்பிள்ளையா பார்த்து உன் வீட்டில் பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கோ என்று கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து சூர்யா செல்லவும், சூர்யாவை தடுத்த காயத்ரி எங்கே போற என்று கத்தவும் அவன் கேட்காமல் போக, நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தனா அடுத்து அதான் நடக்க போகுது என்றாள். அவளது வார்த்தையை கேட்ட சூர்யா திரும்பி காயத்ரியை பார்த்தவன், அப்ப சரி எவனை வேணா கல்யாணம் பண்ணிக்கோ, கெட் லாஸ்ட் என்று சொல்ல காயத்ரி ஓடிச் சென்று அவன் பின்னால் கட்டி கொண்டவள், சாரி சூர்யா, என்னை விட்டு போகாத, ப்ளீஸ் என்னை விட்டு போயிடாதரா என்று கண்கள் கலங்க சொல்லவும் சூர்யா சில நிமிடங்கள் அப்படியே நின்றான். அவளை தன்புறம் இழுத்தவன் காயு என்று அழைக்க ம் என்றாள். சாரி காயு என்று சூர்யா சொல்லவும், இல்லை சூர்யா, நான் உன்கிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, சாரி என்று காயத்ரி சொல்லவும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர்.
அவளது முகத்தை தன் இரு கைகளிலும் ஏந்திய சூர்யா, காயு, நான் கிடைக்கிற ஜாப்க்கு போறேன், உனக்காக, உனக்காக மட்டும் என்றதும் காயத்ரி கண்கள் கலங்கிட அவனது கைகளுக்கு முத்தமிட்டவள் நமக்காக என்றாள். இருவரும் ஒருவரின் மனதை ஒருவர் புரிந்து கொண்டனர். காயத்ரிக்கு தெரிந்த ஒருவரின் மூலம் சூர்யாவிற்காக ஒரு வேலையை பார்த்த காயத்ரி சொல்லவும் சூர்யா வேறு வழி இல்லாமல் அதில் ஜாயின் செய்தான். அந்த வேலை சூர்யாவிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் காயத்ரிக்காக அதில் வேலை பார்க்க ஆரம்பித்தான். காயத்ரிக்கும் தன் வீட்டில் பேசுவதற்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. சூர்யா காயத்ரியை தன் வீட்டிற்கு அழைத்து கொண்டு சென்று அறிமுகப்படுத்தினான். முதலில் சூர்யாவின் அம்மா பத்மா சற்று தயங்கினாலும் காயத்ரியை பார்த்ததும் அவளது பேச்சும் குணமும் பிடித்து போக கடைசியாக ஒத்துக்கொண்டார். சூர்யாவின் தந்தை சிவராமனுக்கும் அவர் தம்பி கிஷோருக்கும் கூட காயத்ரியை பிடித்து போனது. அதன் பிறகு காயத்ரி சூர்யாவின் வீட்டில் ஒருவராகவே மாறிவிட்டாள். சூர்யாவும் காயத்ரியும் தங்களது எதிர்காலத்தை திட்டமிட ஆரம்பித்தனர். காயத்ரி சூர்யா வீட்டிற்கு அடிக்கடி வந்து அவளது குடும்பத்தினருடன் நன்றாக பழகிவிட்டாள். அந்த வாரம் சூர்யாவிற்கு லீவ் என்பதால் அவனை பார்க்க சூர்யாவின் வீட்டிற்கு சென்றாள். காலிங் பெல் அடிக்க கதவை திறந்த சூர்யா அவளை வரவேற்றான். என்ன சூர்யா, ஆண்டியை காணோம் என்று கேட்க, அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, வர டைம் தான், வந்துருவாங்க வா என்றான். அங்கிள் ஆஃபீஸ் போயிட்டாரா என்று கேட்க, ஆமாம் என்றவன், சரி உட்காரு, உனக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் என்று சூர்யா எழுந்து செல்ல சட்டென அவனை பிடித்தவள், எங்க போற, இரு நானே போய் போட்டு எடுத்துட்டு வரேன் என்று காயத்ரி கிச்சனுக்குள் சென்றாள். சூர்யா, ஏய், கல்யாணத்துக்கு பிறகுதான் எல்லாரும் கிச்சனை பிடிப்பாங்கன்னு பார்த்தா நீ இப்பவே பிடிச்சிட்டியே என்று சூர்யா கிண்டலாக சொல்லவும், ஆமா இது என் வீடு என் கிச்சன் என்றவள் கிச்சனுக்குள் சென்று காஃபி போட ஆரம்பித்தாள். அப்பொழுது அவள் பின்னால் வந்த சூர்யா அவளை அணைத்து கொள்ள, சூர்யா என்ன பண்ற என்று கேட்டாள் காயத்ரி. என்னோட பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் என்று சொல்லவும், சூர்யா விடு, ஆன்ட்டி வந்துட போறாங்க என்று சொல்ல, வந்தா காலிங் பெல் அடிப்பாங்க என்றான். திரும்பி அவனை பார்த்தவள், அப்போ டோர் லாக் பண்ணிட்டு ஃபுல் செட்டப்ல தான் வந்திருக்கல்ல என்று காயத்ரி கேட்கவும், ஆமாம் என்று கண்ணடித்தான் சூர்யா. சூர்யாவின் கழுத்தில் தன் கைகளை மாலையாக கோர்த்து போட்டு கொண்டவள், அப்ப கிஷோர் என்று கேட்க, அவனும் அம்மா கூட தான் போயிருக்கான் என்றான். சூர்யா ஒன்றும் சரியில்லையே என்று காயத்ரி அவனை பிடித்து தள்ள, சூர்யாவோ அவளை இறுக்கமாக பிடித்து கொண்டவன், காயு ப்ளீஸ் ஒன்னே ஒன்று என்று கேட்க, அவன் கேட்பது புரிந்த போதிலும் என்ன என்று புரியாதவள் போல் கேட்டாள். அவள் இதழில் கை வைத்தவன் ஒன்னே ஒன்று என்று கேட்க, அதெல்லாம் முடியாது சூர்யா என்று காயத்ரி மறுக்கவும், ப்ளீஸ் காயு, உன் சூர்யா பாவல்ல, ஒன்னே ஒன்று என்று கெஞ்சினான். அவனது பாவமான முகத்தை பார்த்த காயத்ரி, நீ இப்படியெல்லாம் மூஞ்ச வச்சுட்டு கேட்காத சூர்யா என்று காயத்ரி திரும்பி கொண்டவள் பாலை காய்ச்சி கொண்டிருக்க, சூர்யா மௌனமாக தன் கைகளை கட்டிக்கொண்டு கோபமாக நின்று கொண்டிருந்தான். அவனை கவனித்த காயத்ரி, என்ன சாருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சா என்று கேட்க அவனோ எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் பாலை சிம்மில் வைத்துவிட்டு அவன் அருகில் சென்றவள் சூர்யாவின் முகத்தை தன்னை பார்க்கும்படி செய்ய அவனோ அவளை பார்க்காமல் வேறு புறம் தன் பார்வையை திருப்பிக் கொண்டான். ஹே, என்ன ஓரா பண்ற என்று அவன் சட்டை காலரை பிடித்து தன் புறம் இழுக்க இருவரது விழிகளும் மோதிக்கொண்டது. சூர்யாவை நெருங்கிய காயத்ரி மெல்ல தன் இதழ்களை சூர்யாவின் இதழோடு பதிக்க இருவரும் தங்களின் அன்பின் ஆழத்தை முத்தத்தின் வழியாக பரிமாறிக்கொண்டனர். காயத்ரி அவனது பின்னந்தலையை பிடித்து கொள்ளவும் சூர்யா காயத்ரியின் இடுப்பை இறுக்கமாக பிடித்து தன்னோடு இணைத்து கொண்டவன் அவளது இதழை மெல்ல சுவைத்து பருக ஆரம்பித்தான். இருவரின் முத்தங்களும் நீண்டு கொண்டே இருக்க இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். டாடா.